வணக்கம் நண்பர்களே, எல்லா நல்ல விஷயங்களையும் தொடங்கும் முன் நாம் யாரை வணங்குகிறோம்? ஆம், நம் விநாயகர். ஆனால் அவர் எப்படி பிறந்தார்? ஏன் யானையின் தலையுடன் பிறந்தார்? இப்போது அந்த நம்ம பிரம்மாண்டமான கதையை காணலாம். ஒரு நாள் பார்வதி தேவி தனியாக குளிக்க விரும்பினார். குளிக்கும்போது தன்னை பாதுகாக்க ஒருவரை தேடினார். தனது உடலிலிருந்த பஞ்சகவர்த்தனை கொண்டு ஒரு சிறுவனை உருவாக்கினார். யாரையும் உள்ளே அனுமதிக்கக் கூடாது என்றாள். இதே நேரத்தில் சிவபெருமான் வீடு நோக்கி வந்தார். ஆனால் சிறுவன் அவரை அனுமதிக்க மறுத்தான். நீ யார்? நான் தான் இந்த வீட்டின் இறையவன் என்றார் சிவன். ஆனால் சிறுவன் தன் கடமையை நிறைவேற்ற அவனை எதிர்த்தான். கோபத்தில் சிவன் சிறுவனின் தலையை வெட்டினார். பார்வதி தேவி இப்போது மிகவும் கண்ணீர் விட்டார். தன்னால் உருவாக்கப்பட்ட பிள்ளை அழிந்து விட்டான். அத்துடன் சக்திகள் அதிர்ந்து விட்டன. பூமி, தேவர்கள் எல்லாம் பதறிவிட்டனர். இதை சரி செய்ய சிவன் ஒரு பரிகாரம் சொன்னார். வடதிசையில் விழும் முதலில் உயிரிழக்கும் யானையின் தலையை கொண்டு வாருங்கள். தேவர்கள் சென்றனர். ஒரு பெரிய யானையின் தலையை கொண்டு வந்து சிறுவனின் உடலுடன் இணைத்தனர். அதோ அந்த சிறுவன் இப்போது யானை முகத்துடன் உருவெடுத்தார். அந்த புதிய உருவம் ஒளி வீசியது. யானையின் தலையுடன் நன்றாக அமர்ந்திருக்கிறார் வெண்கல நிறத்தில். சிவன் பெருமிதமாக, இனி யாராலும் எந்த செயலையும் தொடங்க முடியாது உன்னை வணங்காமல். அதிலிருந்து விக்னேஸ்வரன், பிள்ளையார், விநாயகர் என்ற பெயர்கள்
வந்தது.
விநாயகர் என்பது அறிவின் சின்னம். கல்வி, ஞானம், நம்பிக்கை, தைரியம், எந்த தடையும் தாண்டி செல்லும் தெய்வம். அவரை வணங்கினால் தடைகள் அகலும், வழிகள் திறக்கும். பூஜை தொடங்கும் முன் முதலில் விநாயகர். எல்லா பண்டிகைகளிலும் முதலில் அவருக்கே நைவேத்தியம். அதனால்தான் விநாயகர் சதுர்த்தி என தனி நாளே இருக்கிறது. அவர் இல்லாமல் ஆரம்பமே இல்லை. இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.